வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அநேகர் இந்த நாட்களில் டல்லாக இருப்பது என்னென்றால், ஏகப்பட்ட பிரச்சனை சார், ஏகப்பட்ட போராட்டம் சார், எனக்கு ஆப்போசிட்டாக எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க சார். இங்கே கூட்டம், அங்கே கூட்டம், நான் வேலை செய்கிற இடங்களில், வியாபாரம் பண்ணுற இடங்களில், ஒர்க் பண்ணுற இடங்களில், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லையும், என்னோடய பிஸ்னஸில், என்னுடைய ஊழியங்களில், எந்த இடத்துல பார்த்தாலும் எதிர்ப்புகள் நிறைய இருக்குது சார். எதிர்ப்பு இல்லாமல் இல்லை கிடையாது. ஒவ்வொரு நாளும் எதிர்ப்புனா அதுவே எனக்கு மைண்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு சொல்லி அநேகர் எண்ணுகிறீங்க. ரைட், ஓகே தான். ஆனால் கடவுளுடைய வார்த்தை சொல்லுது பார்த்தீங்களா, நீங்கள் உயிரோடு இருக்க நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. அப்போ என்ன, நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் எத்தனை வருஷம் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறீங்களோ உங்களுக்கு விரோதமாக எந்த சக்தியும் எதிர்த்து நிற்க முடியும். அப்படி என்றால் உங்கள் நோக்கத்திற்கு விரோதமாக எந்த ஆயுதங்களும் வாய்க்கவே வாய்க்காது. உங்கள் நோக்கத்திற்கு உதவி செய்ய முடியாதத்தான் தேவாதி தேவன் இந்த உலகத்தின் கடைசி வரைக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லுகிறார். அதனால் வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்ந்து போகாதுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உங்கள் நோக்கம் நிறைவேறுவதற்காக தேவன் உதவியாக இருக்கிறார். அப்போ நோக்கம் நிறைவேறுவதற்கு 1000 தடைகள் இருந்தாலும் தேவன் அந்த தடைகளை உடைத்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எல்லா ஜாப்பிலிருந்து தேவன் மேலே கொண்டு வர அவர் நல்லவராக இருக்கிறார். பிரமாதமான நிலையில் நீங்கள் மேலே வர முடியும். அப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை வந்து எதிர்ப்பு வருவதற்கு காரணங்கள் என்ன என்றால், இந்த உலகத்தில் வந்து உங்களை புரிந்து கொள்ளாது. ரெண்டாவது, நீங்கள் கற்றுக்கொள்ளாதனால. அப்படின்றால் இந்த உலகத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாக யார் எதிர்த்து நிற்க முடியும் என்றால் உங்களை தவிர எந்த சக்தியும் எதிர்த்து நிற்க முடியாது. அப்போ நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு விரோதமாக நீங்கள் எதிர்த்து நிற்க முடியும்? என்றைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ளாமல் விட்டுறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு நீங்களே எதிரிகளாக மாறுங்க. ஆம், கற்றுக்கொள்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். வாழ்க்கையில் பெரிய ஜாம்பவானாக, பெரிய இந்த உலகத்தில் உயர்ந்த நிலையில கர்த்தர் உண்டு பண்ண எல்லா ஜாதிகளை பார்க்க நான் உங்களை சிறந்திருப்பேன்னு சொன்ன தேவன் உங்களை பெஸ்ட்டாக இருக்கும்படியாக வைக்கிறார். அதனால் வாழ்க்கையில் சோர்ந்து போகாதீங்க. எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அந்த எதிர்ப்புகளை முறியடிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த எதிர்ப்புகளை ஜெயம் பெற கற்றுக்கொள்வோம், வெற்றி பெறுவோம், ஜெயம் பெறுவோம். அப்படி ஜெயமா இருக்குமே என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.